ஈர்ப்பினுடைய அடிப்படை தன்மையே என்னவென்றால் ஈர்ப்பு மாறிக்கொண்டே இருக்கும். தன்னிடம் இருக்கிற அந்த சாதாரண மோட்டார் பைக்கை வித்துட்டு திரும்பவும் புல்லட் வாங்கினானா. இப்ப எதுக்கு வாங்கியிருப்பான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆண்கள் சிந்தனைக்கு அதிகம் அழுத்தம் கொடுப்பார்கள், பெண்கள் உணர்வுக்கு அதிகம் அழுத்தம் கொடுப்பார்கள். மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உறவுகள் மேம்பட என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, உறவு வாழ்க்கை என்பது சுகமான ஒன்று என்றாலும் அது சுமூகமான ஒன்று அல்ல. அன்பு செய்யப்படுகிறோம் என்கின்ற உணர்வு நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் இந்த அன்பை கொடுப்பதும் பெறுவதும் எளிதானது அல்ல. அதில் பல கேள்விகள் எழும்புகின்றன, பல சங்கடங்கள் வருகின்றன. அவ்வப்பொழுது அன்பை பற்றி, உறவை பற்றி கேள்விகள் எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. இப்படிப்பட்ட கேள்விகளை நான்கு வகைகளாக பிரிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அன்பில் வாழுகிற பொழுது, உறவில் வாழுகின்ற பொழுது முதல் கேள்வி, அன்பில் வாழக்கூடிய நபர்கள் எழுப்பக்கூடிய முதல் கேள்வி என்னவென்றால், அடுத்த நபர் என்னை அன்பு செய்கின்றாரா? பல ஆண்டுகளாக திருமண உறவில் இருக்கலாம், பல ஆண்டுகளாக நட்புறவில் இருக்கலாம். இருந்தாலும் அவ்வப்பொழுது நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத பொழுது, அல்லது நாம் விரும்புகின்றபடி உறவு நடைபெறாத பொழுது, அடுத்த நபருடைய சில செயல்பாடுகளை நாம் புரிந்து கொள்ள முடியாத பொழுது இந்த கேள்வியை எழுப்புகிறோம். அடுத்த நபர் உண்மையிலேயே என்னை அன்பு செய்கிறாரா? அடுத்த நபருக்கு என் மீது அன்பு உண்டா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்புகின்றோம். இரண்டாவது கேள்வி, அடுத்த நபருக்கு, என்னை அன்பு செய்கிற நபருக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? என்னை அன்பு செய்வதாக சொல்லுகின்றார், ஆனா என்னை பற்றி என்ன தெரியும்? என்னுடைய உணர்வுகள் அவருக்கு தெரியுமா? வாழ்க்கையை பற்றிய எனது அணுகுமுறைகள் அவருக்கு தெரியுமா? வாழ்க்கையை பற்றிய எனது புரிதல்கள் அவருக்கு தெரியுமா? என்னை புரிந்து வைத்திருக்கின்றாரா? என்னை அறிந்து வைத்திருக்கின்றாரா என்பதுதான் இரண்டாவது கேள்வி. என்னை பற்றி அடுத்த நபருக்கு என்ன தெரியும்? மூன்றாவது கேள்வி, வாழ்க்கையில் பிரச்சனை வருகிற பொழுது, சரி, அடுத்த நபர் என்னை அன்பு செய்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனா மற்றவங்களை விட அன்பு செய்கிறாரா என்னைய? இது கணவர் மனைவிக்கிடையே அல்லது பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே நடைபெறுகிற ஒன்று. என் கணவர் என்னை அன்பு செய்கிறார், ஆனா எனது மாமியாரை விட அதிகம் அன்பு செய்கிறாரா, அவங்க குடும்பத்தாரை விட அதிகமாக அன்பு செய்கிறாரா என்கிற ஒரு கேள்வி. மற்ற நபர்களை விட அல்லது தொழில்கள் விட, தனது தொழிலை விட பணத்தை விட என்னை அதிகம் அன்பு செய்கிறாரா, இல்லது எல்லாரையும் மாறி என்னை அன்பு செய்கிறாரா? இது கணவனுக்கும் உண்டு, மனைவிக்கும் உண்டு, பெற்றோர்களுக்கும் உண்டு, பிள்ளைகளுக்கும் உண்டு. இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, ஒருவேளை என்னை அன்பு செய்வதாக சொல்கிறார்கள், உண்மையாக இருக்கலாம், இந்த அன்பு இறுதி வரைக்கும் இருக்குமா அல்லது பாதியிலேயே இந்த அன்பு போய்விடுமா என்ற நான்காவது கேள்வி. ஆக உறவில் இருக்கின்ற பொழுது, அன்பில் இருக்கின்ற பொழுது இந்த நான்கு கேள்விகள் நமது வாழ்க்கையில் வருவதை தவிர்க்க முடியாது. அடுத்த நபர் உண்மையிலேயே என்னை அன்பு செய்கின்றாரா? என்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகிற அந்த நபர் என்னை புரிந்து வைத்திருக்கிறாரா? நான் யார் என்பது அவருக்கு தெரியுமா? மூன்றாவது கேள்வி, ஒருவேளை அவர் அன்பு செய்வது உண்மையாக இருந்தாலும் மற்றவர்களை விட அதிகமாக அன்பு செய்கிறாரா? இறுதியாக இந்த அன்பு இறுதி வரைக்கும் இருக்குமா? அன்பிற்குரியவர்களே, இந்த சந்தேகம் உங்களுக்கும் எனக்கும் மட்டுமல்ல, எல்லா மனிதருக்கும் வருகின்ற ஒன்று. ஏன் இயேசுவிற்கே இந்த சந்தேகம் வந்ததாகத்தான் விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம். இயேசுவே இந்த நான்கு கேள்விகளை அவர் எழுப்புகின்றார். முதல் கேள்வி, பேதுருவை பார்த்து அந்த கேள்வியை கேட்டார், நீ என்னை அன்பு செய்கிறாயா? யோவான் நற்செய்தி 21வது பிரிவு 15வது வசனம். யோவானின் மகனான சீமோனே, எனக்கு உன் மீது அன்பு உண்டா என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். இரண்டாவது கேள்வி, நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள்? என்னை பற்றி மக்கள் சரியா புரிஞ்சிருக்காங்களா? அவர்களது புரிதல் தவறான புரிதல். அவர்கள் எரேமியா என்றும் எலியா என்றும் இவர் என்றும் அவர் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் என்னை தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இதோ என்னோடு பல நாட்களாக பல மாதங்களாக இருக்கிற நீங்கள் என்னை புரிந்து வைத்திருக்கிறீர்களா அப்படிங்கிற அர்த்தத்துல அடுத்த கேள்வியை கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள், என்னை சரியா புரிந்து வைத்திருக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புகின்றார். மூன்றாவது கேள்வி, மற்ற எல்லாரையும் விட என் மீது அன்பு உண்டா? திரும்பவும் பேதுருவை பார்த்து அந்த கேள்வி கேட்கிறாரு. யோவானின் மகனான சீமோனே, இவை எல்லாவற்றையும் விட இவற்றை விட என்னை நீ மிகுதியாக அன்பு செய்கிறாயா? யோவான் நற்செய்தி 21வது பிரிவு 15வது வசனம். இறுதியாக நான்காவது கேள்வி, தனது சீடர்களை பார்த்து கேட்கிறார், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? எல்லா மக்களும் அவர் நற்கருணையினுடைய ஆழத்தை பற்றி போதித்த பொழுது, யோவான் நற்செய்தி 6வது பிரிவில் நற்கருணையின் ஆழத்தை பற்றி போதித்த பொழுது அவரை அன்பு செய்வதாக, ஏன் அவரை அரசராக்க கூட முயற்சி செய்ததாக முயற்சி செய்த நபர்கள் கொஞ்சம் ஆழமான மனதிற்கு புரியாத போதனைகளை அவர் மேற்கொண்ட பொழுது, அந்த போதனைகளை அவர் போதித்த பொழுது அவங்களால நிக்க முடியல, உடனே போயிடுறாங்க. அப்ப இவங்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்க கடைசி வரைக்கும் இருக்க போறீங்களா அல்லது இடையிலேயே போக போறீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறார். ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த 4 கேள்விகளுக்குமான பதில் ஒரே நபரிடமிருந்து வருகிறது. 2 கேள்விகளை பேதுருவை பார்த்து கேட்டார், மீதி 2 கேள்விகளை பொதுவாத்தான் கேட்டார். ஆனா 4 கேள்விகளுக்கும் பதில் கொடுத்தவர் பேதுரு. முதல் கேள்வி, யோவானின் மகனான சீமோனே, நீ என்னை அன்பு செய்கிறாய் என்று கேட்ட பொழுது ஆமாண்டவரே அப்படிங்கிறார். இரண்டாவது கேள்வி, நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று சொன்னப்ப நீரே வாழும் கடவுளின் மகன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது கேள்வி, இவை எல்லாவற்றையும் விட என்னை அன்பு செய்கிறாய் என்று கேட்டபொழுது அதற்கு ஆம் என்று பேதுரு சொல்லுகின்றார். இறுதியாக, நீங்களும் போய்விட வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா அல்லது இறுதி வரை இருக்க நினைக்கிறீங்களா என்று கேட்டப்ப அதற்கும் பதில் சொல்வது யார்தான்? பேதுரு. யாரிடம் செல்வோம், வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று பதில் தருகின்றார். இந்த பேதுருவுக்கும் இயேசுவுக்கும் உறவை பற்றி கொஞ்சம் பின்னாடி வருவோம். அதுக்கு முன்னாடி இந்த 4 கேள்விகளை பற்றி அன்பிற்குரியவர்களே நமது வாழ்க்கையில கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். நமது வாழ்க்கையிலும் இந்த 4 கேள்விகள் வருகின்றன. இந்த கேள்விகளை எவ்வாறு எதிர்கொள்வது, இந்த கேள்விகள் வருவதற்கான காரணம் என்ன, இவற்றிலிருந்து நாம் என்ன பாடம் கற்றுக்கொள்ள முடியும் என்று கொஞ்சம் சிந்திக்கலாம். முதல் கேள்வி, அடுத்த நபர் கூடவே இருக்கிறார், கணவராக இருக்கிறார், மனைவியாக இருக்கிறார், தந்தையாக இருக்கிறார், தாயாக இருக்கிறார், உடன் பிறந்தவராக இருக்கிறார், நண்பராக இருக்கின்றார். இருந்தாலும் அப்பப்ப இந்த கேள்வி வருகிறது, அடுத்த நபர் உண்மையிலேயே என் நண்பர் தானா, உண்மையிலேயே என்னை அன்பு செய்கிறவரா? இந்த கேள்வி ஏன் வருகிறது என்றால் 2 காரணங்களுக்காக வரலாம். ஒன்று, இந்த அன்பை பல நேரங்களில் நாம் ஈர்ப்பாக கருதி கொள்கிறோம். ஈர்ப்பு என்பது வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு அங்கம். அறிவியல் சொல்கிறது, இந்த உலகில் உள்ள எல்லா பொருட்களும் ஒன்றை ஒன்று ஈர்க்கின்றன. பொருட்களிடையே ஈர்ப்பு உண்டு. எனவே இந்த உடம்பு கூட ஈர்ப்பு தான். இந்த உடல் இன்னொரு உடலை ஈர்க்கிறது, பணத்தை ஈர்க்கிறது. பணம் என்பது ஒரு பொருள், இவற்றையெல்லாம் ஈர்க்கிறது. இந்த ஈர்ப்பு என்பது ரொம்ப நாளைக்கு நிற்காது. ஈர்ப்பினுடைய அடிப்படை தன்மையே என்னவென்றால் ஈர்ப்பு மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது ஒன்றை பார்க்கிறோம், அதன் மீதான ஈர்ப்பு கொஞ்சம் குறைந்தவுடன் இன்னும் ஒன்றை தேட ஆரம்பிக்கிறோம். பணம் தான் எல்லாம் என்று எண்ணுகிறோம். பணம் ஓரளவிற்கு வந்தவுடன் பணத்தின் மீதான ஈர்ப்பு குறைந்து விடுகிறது, புகழின் மீதான ஈர்ப்பு அதிகமாகி விடுகிறது. இதே ஒரு நிலைதான் மனிதர்களை பொறுத்த அளவிற்கும். கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிக்கிற பொழுது ஈர்ப்பு அதிகமாக இருக்கிற பொழுது ரெண்டு பேரும் இணை பிரியாமல் வாழப்போகிறோம் என்றெல்லாம் நிறைய வசனங்கள் பேசுவார்கள்.
ஆனால் கொஞ்ச நாள் ஆக ஆக ஈர்ப்பு குறைய ஆரம்பிக்கிற பொழுது இந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை மாறிவிடுகிறது. இளமை பருவத்தில் தான் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு வேடிக்கையான கதை சொல்வார்கள். ஒரு இளைஞன் இருந்தான், திருமணம் ஆகாதவன். அவனுக்கு இந்த புல்லட் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். அப்பாட்ட சண்டை போட்டு ஒரு புல்லட் வாங்கிட்டான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் புல்லட் சத்தம் எப்படி இருக்கும், டப்ப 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 டப்பன்னு ரொம்ப சத்தமா இருக்கும். அந்த காலகட்டத்துல அவன் ஒரு பெண்ணை விரும்பினான். எனவே அந்த பெண்ணை அழைத்து கொண்டு தனது புல்லட்ல பின்னாடி வைத்துக் கொண்டு அங்கும் இங்குமாக அவளை கூட்டி சென்றான். இவ போகிற பொழுது அந்த பெண் பேசுவா, ஆனா இவனுக்கு கேட்காது. காரணம், இந்த பெண்ணுடைய குரலை விட அந்த வண்டியினுடைய சத்தம் மிக அதிகமாக இருந்தது. அப்ப அந்த பெண்ணுக்காக என்ன செஞ்சானா, தான் விரும்பின அந்த புல்லட்டை வித்துட்டு சாதாரண மோட்டர் பைக் 100cc அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய சத்தம் ரொம்ப அதிகமா இருக்காது, அதை வாங்கினான். இப்பொழுது அந்த பெண்ணை வைத்துக் கொண்டு பல இடங்களுக்கு சென்றான். அந்த பெண் பேசுவதை அவனால் கேட்க முடிந்தது. சில மாதங்கள் கழித்து அதே பெண்ணை திருமணம் செய்து கொண்டானா. திருமணமாகி 3 மாதம் கழித்து என்ன செய்தானாம், தன்னிடம் இருக்கிற அந்த சாதாரண மோட்டார் பைக்கை வித்துட்டு திரும்பவும் புல்லட் வாங்கினானா. இப்ப எதுக்கு வாங்கியிருப்பான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு வாங்கியிருப்பான்? இப்ப அந்த பொண்ணுடைய குரலை கேட்கவே முடியல, கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக புல்லட் வாங்குறான். ஈர்ப்பு என்பது இத்தகையது. ஆக ஈர்ப்பு மாறுகின்ற பொழுது பல நேரங்களில் ஈர்ப்புத்தான் நாம் அன்பு என்று எண்ணுவதன் காரணமாக இந்த ஈர்ப்பு இயல்பான ஒரு கால ஓட்டத்தில் மாறுகின்ற பொழுது அடுத்த நபர் என்னை அன்பு செய்கிறாரா என்கிற ஒரு கேள்வி எழும்புகிறது. இரண்டாவது காரணம், பிறர் அடுத்த நபர் என்னை அன்பு செய்கிறாரா என்கிற கேள்விக்கான அடுத்த காரணம் என்னவென்றால், நமது எதிர்பார்ப்புகளின்படி பிறர் செயல்பட வேண்டும் என்று எண்ணுகிறோம். நமது அன்பை நமது எதிர்பார்ப்புகளோடு நாம் தொடர்புபடுத்தி விடுகிறோம். நமது எதிர்பார்ப்பிற்கு ஏற்றாற் போல ஒரு நபர் அன்பு செய்தால், நமது எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப ஒரு நபர் செயல்பட்டால் அவர் நம்மை அன்பு செய்கிறார் என்று எண்ணுகின்றோம். நமது எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப செயல்படவில்லை என்றால் அந்த நபர் அன்பு செய்யவில்லை என்று எண்ணுகின்றோம். இந்த ரெண்டு காரியங்கள் தான். ஆனால் இது ரெண்டுமே சீர்தூக்கி பார்க்கப்பட வேண்டும். காரணம், இவற்றிற்கும் அன்பிற்கும் தொடர்பு இல்லை. ஈர்ப்பிற்கும் அன்பிற்கும் தொடர்பு கிடையாது. எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப செயல்படுவதற்கும் அன்பிற்கும் தொடர்பு கிடையாது. மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப செயல்பட்டால் தான் அடுத்த நபர் என்னை அன்பு செய்கிறார் என்று எண்ணினோம் என்றால் நாம் அன்பு செய்வது அடுத்த நபரை அல்ல, நம்மை அன்பு செய்கிறோம் என்ற அர்த்தம். நமது விருப்பத்திற்கு ஏற்றாற் போல அவர் நம்மளை அன்பு செய்யணும் என்று எண்ணுகிறோம். இது தவறான அணுகுமுறை. அதே போல ஈர்ப்பு என்பது மாறிக்கொண்டே இருக்கும். எனவே இந்த ஈர்ப்பை தாண்டி அடுத்த நபரை அன்பு செய்ய, அடுத்த நபரை அவரது நிறைகுறைகளோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொண்டோமே என்றால் இந்த கேள்வியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் குறைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஈர்ப்பாக இருக்கலாம், எதிர்பார்ப்பாக இருக்கலாம், ரெண்டினுடைய மையம் நான். நாம் விரும்புவது போல அடுத்த நபர் இருக்க வேண்டும் என்று எண்ணுவதன் காரணமாகத்தான் இந்த கேள்வி வருகிறது. இதை தாண்டி செல்வதுதான் உண்மையான அன்பு.
இரண்டாவது கேள்வி, உறவு வாழ்க்கையில் வரக்கூடிய இரண்டாவது கேள்வி என்ன? அடுத்த நபருக்கு என்னை பத்தி என்ன தெரியும்? உண்மையிலேயே அடுத்த நபர் என்னை புரிந்து வைத்திருக்கிறார்? அன்பு செய்கிறேன் அன்பு செய்கிறேன் என்று வார்த்தை வாயிலிருந்து வார்த்தை வருகிறது. ஆனால் என்னுடைய உள்ள விருப்பங்களை, நான் யார் என்பதை அவர் புரிந்து வைத்திருக்கிறாரா? உளவியல் என்ன சொல்றாங்கன்னா, ஆணுடைய உளப்பாங்கு என்பது வேறு, பெண்ணுடைய உளப்பாங்கு என்பது வேறு. இதன் காரணமாக ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்வது என்பது மிக கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஒரு சில வித்தியாசங்களை பார்க்கலாம். ஆண்கள் என்ன செய்வாங்களாம், ஆண்களுடைய வாழ்வினுடைய நோக்கம் பொருளை தேடுவது, புகழை தேடுவது. ஆனா பெண்களுடைய வாழ்வினுடைய நோக்கமாக எதை வைத்திருப்பார்களாம்? உறவை தேடக்கூடியவர்களாக இருப்பார்களாம். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஆண்கள் ப்ரொஃபஷனல் கோல், வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பெண்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஜெயிக்கணும் அப்படிங்கிறத விட வெற்றி பெறுவது, நல்ல உறவோடு வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆண்கள் சிந்தனைக்கு அதிகம் அழுத்தம் கொடுப்பார்கள், பெண்கள் உணர்வுக்கு அதிகம் அழுத்தம் கொடுப்பார்கள். ஆண்கள் எப்பொழுதுமே தங்களுடைய இடது மூளையை பயன்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. பெண்கள் அதிகமா வலது மூளையை பயன்படுத்துவார்கள் என்று பல வித்தியாசங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். பல புத்தகங்கள் உண்டு, நீங்கள் விரும்பினால் வாசிக்கலாம். ஜான் கிரே என்பவர் எழுதியவர். அந்த புத்தகத்தின் தலைப்பை என்ன? Men are from Mars, women are from Venus. ஆண்கள்லாம் மார்ஸ், புதன் என்கிற கிரகத்திலிருந்து வருகிறார்கள். பெண்கள் வீனஸ், வியாழன் கிரகத்திலிருந்து வருகிறார்கள். ரெண்டு கிரகத்தினுடைய இயல்பே வேறு. ஆக வேறு வேறு இயல்புடைய நபர்கள் திருமண வாழ்க்கையின் வழியாக இணைந்து வாழ்கிற பொழுது அடுத்த நபர்களுடைய உணர்வை புரிந்து கொள்வது மிக கடினமான ஒன்றாக இருக்கிறது. இன்னொரு வித்தியாசம் சொல்வார்கள், ஆண்கள் தங்களது அன்பை செயல் வழியாக வெளிப்படுத்துவார்கள், பெண்கள் தங்களது அன்பை வார்த்தை வழியாக வெளிப்படுத்துவார்கள். ஒரு தம்பதியினர் என்னிடம் வந்து பேச வந்தார்கள். அப்பொழுது அந்த மனைவி சொன்னது, என்னுடைய கணவருக்கு என் மீது அன்பு உண்டா என்கிற சந்தேகம் உண்டு என்று கேட்டார், சொன்னார்கள். அப்ப நான் கேட்டேன், எதை வச்சுமா இந்த கேள்வி உங்களுக்கு வருகிறது என்று கேட்ட பொழுது அந்த கணவருடைய மனைவி சொன்னார், ஒரு நேரம் கூட உட்கார்ந்து பேச மாட்டேங்கிறார் ஃபாதர், உன் மீது எனக்கு அன்பு உண்டு, உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்லவே மாட்டேங்கிறாரு, அதனாலதான் எனக்கு இந்த சந்தேகம் வருகிறது என்று அந்த பெண் சொன்னாள். உடனடியாக அருகில் இருந்த கணவன் கோவப்பட்டு, ஃபாதர் என்ன ஃபாதர் சொல்றா, நான் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எதுக்கு காலை எந்திரிச்சதிலிருந்து ராத்திரி படுக்க போறது வரைக்கும் இவ்வளவு ஓடிக்கொண்டே இருக்கிறேன், எதற்காக யாருக்காக உழைக்கிறேன், என் மனைவிக்காக என் பிள்ளைகளுக்காகத்தானே, அந்த புரிதல் கூட இல்லையா என்கிற ஒரு கேள்வியை அந்த கணவர் வைத்தார். ஆக கணவருடைய பார்வையில் அன்பை தனது செயல்கள் வழியாக வெளிப்படுத்துகிற பொழுது அமர்ந்து பேசுவதற்கு ஏன் தேவை, என்ன தேவை என்கிற கேள்வி எழுப்புகிறார். ஆனா மனைவியோ செயலில் அன்பை பார்க்காமல் வார்த்தையில் அன்பு வெளிப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆக இப்படிப்பட்ட உளவியல் சிக்கல்கள் காரணமாக, தனித்தன்மைகள் காரணமாக அன்பிற்குரியவர்களை என்ன நிகழுகிறது என்றால், பல வேளைகளில் அடுத்த நபரை புரிந்து கொள்ள நாம் தவறிவிடுகிறோம்.
அடுத்த நபருடைய உளப்பாங்கு என்ன, அவருடைய தேவை என்ன, இதன் காரணமாகத்தான் உறவு வாழ்க்கையில் அடுத்த நபர் என்னை எவ்வளவு தூரத்துக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி எழுப்புகின்றனர். மூன்றாவது கேள்வி, மற்ற எல்லாரையும் விட என்னை அன்பு செய்கிறாரா? குடும்பத்துல பெரும்பாலான குடும்பங்கள்ல மாமியார் மருமகள் பிரச்சனை உண்டு என்பது நாம் அறிந்த ஒன்று. இதற்கான அடிப்படை காரணம் இதுதான். மாமியாருக்கு, அதாவது அந்த ஆணுடைய தாய்க்கு தனது மகன் மனைவியை அன்பு செய்வது பிரச்சனை அல்ல, மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் தன்னை விட அன்பு செய்துவிடக் கூடாது என்பது குறியாக இருக்கிறார். அதே பிரச்சனை தான் மனைவிக்கும். அந்த மனைவியாக இருக்கின்ற பெண் தன் கணவன் தன் தாயை அன்பு செய்வது குறித்து எந்தவித ஆட்சேபனை கொடுப்பதில்லை. ஆனால் தன்னை விட அன்பு செய்துவிடக் கூடாது. இது நாத்தனார் மாறி என்று பல வட்டங்களாக போய்கொண்டே இருக்கிறது. பிறரை அன்பு செய்வது தவறல்ல, தன்னை விட அன்பு செய்துவிடக்கூடாது. அப்ப அந்த பெண் விரும்புவது என்ன? பிறரை விட அதிகமாக தன்னை அன்பு செய்ய வேண்டும். அன்பிற்குரியவர்களை, இது ஒரு வகையில் ஒரு வகையான சுயநலம்தான். அடுத்த நபர் தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்று விரும்புவது தவறல்ல, அன்பை கொடுப்பதும் தவறல்ல. ஆனா மாமியாரை விட அதிகமா அன்பு செய்யணும், மனைவியை விட அதிகமாக அன்பு செய்யணும் என்று சொல்லுகிற பொழுதுதான் அது ஆங்கிலத்தில் பொசசிவ்னஸ் என்று சொல்லுகிறோமே, அதற்கு இட்டு செல்கிறது. இந்த பொசசிவ்னஸ் அல்லது பற்று என்பது பயத்தை கொண்டு வருகிறது. அடுத்த நபர் மீது வெறுப்பு கொள்வதற்கான காரணமாக இருக்கிறது. அடிப்படையில் உறவு வாழ்க்கைக்கான மிகப்பெரிய தடையாக மாறிவிடுகிறது. எனவே இங்கும் நாம் பார்க்கிறோம், பிறரை விட என்னை அதிகமாக அன்பு செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணமானது நமது உறவு வாழ்க்கைக்கே உலை வைக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. இதிலிருந்து வெளியில் வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது, எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த ஒரு ஏக்கம் மனிதர்களாகிய நமக்குள் இருக்கும் என்பது உண்மைதான். இருந்தாலும் அதை தாண்டி சென்று கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஏக்கம் கடவுளுக்கான ஏக்கம், எல்லாவற்றையும் விட மேலான கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்ற ஏக்கம். எனவே மனிதர்கள் எல்லாவற்றையும் விட தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கின்ற பொழுது, அந்த ஏக்கம் இருக்கின்ற பொழுது, அது ஏக்கமாகவே இருந்து விரைவில் விரக்தியாக மாறுவதற்கான வாய்ப்பு கூட உண்டு. எனவே அதிலிருந்து வெளியே வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இறுதியாக எல்லோரிடம் இருக்கின்ற கேள்வி, என் கணவர் என்னை இறுதி வரை அன்பு செய்வாரா? என் மனைவி என்னை இறுதி வரை அன்பு செய்வாரா? என் நண்பர்கள் இறுதி வரை அன்பு செய்வார்களா என்கிற கேள்வி. எதிர்காலம் நம் கையில் கிடையாது. இறைவனது கரத்தில் நம்மையே ஒப்பு கொடுத்து அதை கையாள்வதுதான் சரியானதாக இருக்கும். தன் சீடர்கள் தன்னை கைவிட்டு போனப்ப பேதுரு சொன்னாரு, எல்லாரும் உங்களை விட்டு பிரிந்தால் கூட நான் உம்மை பிரிய மாட்டேன். முதல்ல பேதுரு என்ன சொன்னாரு? யாரிடம் செல்வோம், வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று சொன்னவர். அடுத்து நீ என்னை மறுதலிப்பாய் என்று சொன்னப்போது யாரு உம்மை கைவிட்டால் நான் உம்மை கைவிடவே மாட்டேன் என்று சொன்னவர் கடைசி கைவிட்டு போனார். ஆனா இயேசு வருத்தப்படல. காரணம், இறுதி வரை கடவுளின் அன்பு தனக்கு உண்டு என்பதை அறிந்திருந்தார்.
ஒரு வகையில பார்த்தோம் என்றால் மனித அன்பு தேவை, மனித அன்பு வாழ்க்கை என்ற மகிழ்ச்சிக்கு அவசியம். ஆனா இன்னொரு வகையில் பார்க்கிற பொழுது ஒரு நிதர்சன உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மனித அன்பு நிலையற்றது. மனித அன்பு நிலையானது கிடையாது, இறுதி வரைக்கும் வரப்போறது கிடையாது. அவ்வப்போ மனிதர்களுக்கு இந்த தேவைகள் வருகின்ற பொழுது அவர்கள் தங்களை குறித்து கொஞ்சம் அக்கறை கொள்ள ஆரம்பிப்பார்கள், நம் மீது அக்கறை கொள்ளாமல் இருக்கலாம். எனவே இப்படிப்பட்ட நிலையில் தடுமாறாமல் தடம் மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் அன்பிற்குரியவர்களே, கடவுளது அன்பை கொஞ்சம் வாழ்க்கைக்குள் கொண்டு வர வேண்டும். எனவே கடவுளது அன்பை வாழ்க்கைக்குள் கொண்டு வருகின்ற பொழுது இப்படிப்பட்ட கேள்விகள் எழும்புவது மிக முக்கியமாக இந்த இறுதி இரண்டு கேள்விகள் எழும்புவது தவிர்க்கப்படும். என்னையை விட மற்றவங்க அன்பு செய்வாங்களா, மற்றவங்களை விட அதிகமாக அன்பு செய்யலைனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்கிற உணர்வு வந்துவிடும். அதே போல இந்த நபர் இறுதி வரை அன்பு செய்வாரான்னு தெரியலையே, பயமா இருக்கேன்னு கவலைப்பட மாட்டோம். காரணம், நம்மை அன்பு செய்ய கடவுள் இருக்கின்றார் என்கிற எண்ணம் வந்துவிடும். இதனுடைய பின்னணியில் மீண்டும் பேதுருவுக்கு வருவோம். இயேசுவினுடைய 4 கேள்விகளுக்குமே பேதுரு பதில் சொன்னார் என்று பார்த்தோமே. ஆமாண்டவரே, உம்மை அன்பு செய்கிறேன் என்று சொன்னார். நீரே வாழும் கடவுளின் மகன் என்று கடவுளை பற்றி இயேசுவை பற்றி தெரிந்து வைத்ததாக சொன்னார். மூன்றாவதாக எல்லாவற்றையும் விட அதிகமாக அன்பு செய்வதாக சொன்னார். இறுதி வரை அன்பு செய்வதாக சொன்னார். ஆனா அவருடைய பதில் உண்மைத்தன்மை இருந்ததா? நிச்சயமாக இல்லை. இயேசுவின் பேதுருவினுடைய அன்பு ஒரு உணர்ச்சியினுடைய வேகத்தில் சொல்லப்பட்ட ஒன்று. அதனாலதான் தடுமாறினார். முதலே பார்த்தோம் பார்த்தீங்களா, இறுதி வரை அன்பு செய்கிறேன், யார் உம்மை விட்டு பிரிந்தாலும் நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொன்னவர் கொஞ்சம் கொஞ்சமாக தடுமாற ஆரம்பிக்கிறார். ஏன் தடுமாறினார்னா, அவரது அன்பு தொடக்கத்தில் அவரை மையப்படுத்தியதாக இருந்தது. இயேசுவே உம்மை அன்பு செய்கிறேன் என்று சொல்வதற்கான காரணம் இயேசு மீது இருந்த அன்பு அல்ல, மாறாக இயேசு அன்பு செஞ்சா தனக்கு என்ன கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டார். நீரே வாழும் கடவுளின் மகன் என்று இயேசுவை புரிந்து கொண்டதாக சொன்னவர் கொஞ்ச நேரத்திலே தடுமாறினார். எப்படி தடுமாறினாரு? இயேசு தனது சிலுவை சாவை முன்னறிவித்த பொழுது பேதுரு என்ன சொன்னாரு? ஆண்டவரே, இது உமக்கு நடக்கக்கூடாது, சிலுவை சாவை நடக்கக்கூடாது. காரணம் என்ன? நான் உங்களை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கேன்னா ஒரு அரசியல் மெசியாவாக புரிந்து வைத்திருக்கிறேன். அரசியல் மெசியா என்று சொல்லுகிற பொழுது நீர் ஒரு சீசராக மாற வேண்டும், உமது வலப்பக்கத்தில் எனக்கு பதவி கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு ரீதியில் தான் இயேசுவை அவர் புரிந்து வைத்திருந்தார். அதன் காரணமாகத்தான் தடுமாறினார். ஒரு வகையில் பார்க்கின்ற பொழுது பேதுருவினுடைய அன்பு, அன்பிற்குரியவர்களே, முதலில் தன்னை மையப்படுத்திய அன்பாக இருந்தது, தனது நலனை மையப்படுத்திய அன்பாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இயேசுவோடு இணைந்து அவருடைய மனப்பாங்கை பெற்றுக்கொண்ட பிறகு, மிக முக்கியமாக உயிர்ப்பிற்கு பிறகு தூய ஆவியை பெற்றுக்கொண்ட பிறகு தன்னை பற்றி கவலைப்படாதவராக, இந்த சார்பு நிலை அன்பிலிருந்து சுய தியாக அன்பிற்கு கடந்து செல்லக்கூடியவராக பேதுரு இருந்தார். முதலில் இயேசுவை சார்ந்து இருந்தவராக, தனது நலனிற்காக, தனது பதவிற்காக, தனது அங்கீகாரத்திற்காக இயேசுவை சார்ந்து இருந்தவர், அதன் பொருட்டு இயேசுவுக்காக எதுவும் செய்வேன் என்று சொன்னவர் கொஞ்சம் கொஞ்சமாக தடுமாற ஆரம்பித்தார். காரணம், சார்பு நிலை அன்பும் சுய நிரூபண அன்பும் ரொம்ப நாளைக்கு நிலைத்து நிற்காது, அது மாறிக்கொண்டே இருக்கும். காரணம், அது அடிப்படையில் அன்பு அல்ல, தன்னை மையப்படுத்தியது. உண்மையான அன்பு பிறரை மையப்படுத்தியது. உண்மையான அன்பு மற்றவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது. எனவே அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை தனக்கு உருவாக்கி கொண்ட பேதுரு இறுதி வரை நிலைத்து நிற்கக்கூடியவராக, இயேசுவிற்காக சாகக்கூடியவராக மாறினார். அந்த நிலையில் மீண்டும் 4 கேள்விகளுக்கான பதிலை பார்த்தோம் என்றால் அவரது வாழ்க்கை உச்சத்திற்கு சென்றது. இயேசுவை முழுக்க முழுக்க அன்பு செய்யக்கூடியவராக மாறினார். அவருக்காக சாகக்கூடியவராக மாறினார். இயேசுவை பற்றி நன்றாக அறிந்து கொண்டவராக மாறினார். அவருடைய திருமுகத்தை பார்த்தோம் என்றால் எந்த அளவிற்கு இயேசுவை முழுமையாக புரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். இறுதி வரை இயேசுவை அன்பு செய்தார். எல்லாவற்றையும் விட, தன் உயிரை விட அதிகமாக இயேசுவை அன்பு செய்தார். எனவே உண்மையில் பார்த்தோம் என்றால் அன்பிற்குரியவர்களே, மனித வாழ்க்கையில் உறவு என்பது ஒரு சவாலான காரியம். ஒரு பக்கம் மகிழ்ச்சியான காரியமாக இருந்தாலும் சவாலான காரியமாக இருக்கிறது. அதில் பல நிலைகளை நாம் கடந்து வர வேண்டியிருக்கிறது. மேற்கண்ட 4 கேள்விகளையும் நாம் கடந்து வர வேண்டியிருக்கிறது. அவையெல்லாம் வாழ்க்கையினுடைய அங்கங்கள். அதை பார்த்து உறவே தவறானது, அன்பே கஷ்டமான ஒன்று என்று ஒதுங்கி விடுவது மனித வாழ்க்கையாக இருக்க முடியாது. எனவே இந்த அருமையான நாளில் ஒரு முடிவெடுப்போம். தொடர்ந்து அன்பில் வளர முயற்சி எடுப்போம். சக மனிதர்களோடு உள்ள உறவில், கடவுளோடு உள்ள உறவில், இயற்கையோடு உள்ள உறவில், அதைவிட முக்கியமாக நம்மோடு உள்ள உறவில் அன்பை அதிகமாக்கி, புரிதலை இன்னும் அதிகமாக்கி வாழ்வை மகிழ்ச்சியாக நிறைவாக வாழ ஆரம்பித்தோம் என்றால் சங்கடங்கள் வருகிற பொழுது, கேள்விகள் வருகிற பொழுது தடுமாறி விடமாட்டோம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடைபெறுகிறது, எனக்கு மட்டும் ஏன் இந்த கேள்விகள் வருகிறது என்றெல்லாம் சஞ்சலப்பட மாட்டோம். இவற்றையெல்லாம் தாண்டி அன்பில் வளர்ந்து, மகிழ்வில் உயர்ந்து, நிறைவை நமதாக்கி வாழ்க்கையை செழுமையாக வாழ்ந்து கொண்டே இருப்போம். அதற்கான அருளை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் வழங்குவாராக. இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி. உடல் நோய்க்கும் மனதில் இருக்கின்ற பிரச்சனைக்கும் தொடர்பு உண்டு. இன்றைக்கு ஒரு மனிதர் அன்பை கொடுப்பதிலும் அன்பை பெறுவதிலும் சிக்கல் இருக்கின்றது என்றால் அதற்கான வேர் இந்த ஆழ் மனதில் உள்ளது. ஒரு தவறு செய்கின்ற பொழுது, செய்யக்கூடாத காரியத்தை ஒருவர் செய்கின்ற பொழுது அவருக்கு தண்டனை வழங்கப்படுகிறது.